வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளர கேது பகவான் அமர்ந்திருக்க போகிறார். சந்திரன் அப்படிங்கிறவர் பத்து பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு டிராவல் பண்ணி வர்றார். பதினோராவது இடம் அப்படிங்கிறது சந்திரனோட இடமே, ஆனால் கடக ராசிக்குள்ள வருகிறார். ஏற்கனவே காலபுருஷ தத்துவத்தின் பிறகு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது உங்களுக்கு கடன் அப்படிங்கிற பிரச்சனையை அழுத்தி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியறது. அப்போ மனதுக்குள்ள கடன் பிரச்சனை எக்கச்சக்கமாக இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல. போராட்டத்துக்கு உங்கள் வீட்டிலேருந்து பிடுங்கிறதுக்குன்னு யாராவது உட்காந்துருக்காங்க. எப்போ பார்த்தாலும் நச்சு நச்சு நச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. கூடவே சனியோட பார்க்குறார். கண்டக சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எல்லா விதத்துலையும் டல்லாக தான் சார் இருக்கு. நீங்கள் ஏதோ நல்லது இருக்க போகுதுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கிறார் பாருங்க, அவர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அது அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லைங்களா? ஒன்பதில் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட குரு தன்னுடைய பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவர் பார்க்கறதுனால என்னங்க பலன் அப்படின்னாக்க, ஞானம் மட்டும் இல்லை, ஐடியாஸ் கிடைக்கும். புது ஐடியா உங்களை உத்வேகப்படுத்தும். உங்களுடைய கலத்திரம் அப்படிங்கிறதோ இல்லை நம்மளுடைய பார்ட்னர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கடத்த இதில் வியாபாரத்தில் இருப்பாங்க, இவங்களுடையோ நீங்கள் செய்யக்கூடிய புதிய உத்திகள், அவங்களுடைய முயற்சிகளாலே நீங்கள் கொடுக்கக்கூடிய உத்வேகத்திலும் அவங்க செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் உங்களுக்கு லாபமாக அமைத்து கொடுப்பார் அப்படிங்கிறது புரியுது. அதே போல் கொஞ்சம் குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் நிறைய ஓடிட்டு இருக்குதுங்க அவங்களுக்கு. அவங்களுடைய லைஃபு, அவங்களுடைய படிப்பு, இவங்களுடைய அடுத்த ஸ்கூலுக்கு போகணும், என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் வாங்கணுமே அப்படின்ற சிந்தனைகள்லாம் நிறைய இருக்குது. அவங்க சரியாக படிப்பாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க பாட்டு படிச்சிருவாங்க, கவலைப்படாதீங்க. அவங்க படிக்கிறதுக்கு தான் எல்லா விதமான உழைப்பும் செய்யணும். ஆனால் கொஞ்சம் அவங்கள இன்டியூன் பண்ண வேண்டியது நாலரை மணி அப்படிங்கிற பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் எழுப்பி விட்டுருங்க, கொஞ்சம் படிக்கட்டும். அப்படி படிச்சுன்னா மனசில் பதிய ஆரம்பிச்சிடும். ஏன்னு கேட்டால் இந்த அஞ்சில் உட்கார்ந்துருக்கிறவர் சனி, அவர் இருட்டு நட்சத்திரம். அவர் ராத்திரி நேரத்தில் படித்தாதான் இவங்களுக்கு படிப்பு வரும். பகலில் வச்சிங்கன்னா படிப்பு வராதுங்கிற சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இழுத்துருங்க. இந்த வாரத்தில் அந்த சனீஸ்வர பகவானை பார்க்கறது வெற்றி அப்படிங்கிற இடத்துல லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அங்கேருந்து செவ்வாய் பார்த்துட்டு இருக்கிறாருங்க. முயற்சி செய்தால் போதும் அப்படிங்கிறது புரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ குழந்தைகளை எழுப்பி படிப்பா ரெண்டு வார்த்தையான மனசுல ஏறட்டும்னு வச்சிங்கன்னா அது பத்து வார்த்தையாக மனசுல ஏற ஆரம்பிக்கும். அப்படியே மனநம் அவங்களுக்கு பழகிவிடும். அது ஒரு நல்ல ஒரு ட்ரிக்காக அழகாக மெதுவாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா புதனோடு சே புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கிரன், ராகு, சனி இவங்க எல்லாரும் உங்கள் அப்படியே நேர ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனால் அனைத்து விதமான மூமெண்ட்டையும் நிதானிச்சு பண்ணி கொடுங்க. அவசரப்பட வேண்டாம் சார், கொஞ்சம் அமைதியாக பண்ணாலே சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. யோசிங்க, ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசிச்சு அதுக்கப்புறம் காரியத்தை நகர்த்தினா போதும். பன்னெண்டுக்குரிய நெட்டிலே அமர்ந்திருப்பார் அப்படின்னு சொல்கிறோம். பன்னெண்டுக்குரிய சூரியனானவர் எட்டாம் இடத்துல அமர்ந்திருப்பது இதனுடைய தன்மை தான். யோசிக்காம காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது துலாஸ்தானம், அதை பார்த்துட்டு இருக்கிறார், தனம் அடி வாங்கிரும். அதனால யோசிச்சு நிதானிச்சு காய் நகர்த்தினா போதும், வெற்றி உங்க பக்கம்தான். ஐந்து நாலு அப்படிங்கிற அதிர்ஷ்ட எண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் அமைதியா நீங்கள் இருக்க வேண்டியதும், அதே போல பிரதோஷ காலத்திலே போய் சுவாமிக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, எதுக்கு நந்திக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, அது மாதிரி சுவாமிக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, ரெண்டுமே பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல சக்ஸஸ் ஸ்டோரி. ஏன்னா உங்களுக்கு குழந்தையோட படிப்பு அப்படிங்கிறது, எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிந்தனையில் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கு இல்லையா, அதை பெரிய சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுத்துரும். அதனால் அவங்களும் நல்லா படிச்சிருவாங்க, நீங்களும் நல்ல முன்னேற்றத்தில் வாழ்க்கையில் இருப்பீங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு வாரமாக அமையப்போகிறது. வாழ்க வளத்துடன்.